வணக்கம் friends, welcome to Subis Wonderland. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஆட்டு ஈரல் மிளகு ஃப்ரைங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தருணத்தில் சப்ஸ்கிரைபர் ஆகிய உங்களுக்கும் ஃப்யூச்சர் சப்ஸ்கிரைபர்களுக்கும் என்னோட நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு இப்போ ரொம்பவே டேஸ்டியான இந்த ரெசிபி எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு ஒரு பேனை ஹீட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு பச்சை மிளகா 4ஆக கீறி விட்டு இதில் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாவும் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். 200 கிராம் வந்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருந்த ஆட்டு ஈரலை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதே சேர்த்து லைட்டாக ஃப்ரை பண்ணிக்குவோம். ஈரல் ஆட் பண்ணதுக்கப்புறமா அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்குவோம். வதக்கி விட்டுக்குவோம். அரை டம்ளர் மட்டும் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ரொம்ப அதிகமாக ஆட் பண்ணல, அரை டம்ளர் தான் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். தண்ணியெலாம் ஓரளவுக்கு நல்லா உறிஞ்சு எண்ணெய் மட்டும் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்குவோம். எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இந்த சமயத்தில் நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு தூள் ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்க, நல்லா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு தூள் மட்டும்தான் ஆட் பண்ணுறேன், வேற எதுவுமே சேர்க்கல. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு சூப்பரான ஆட்டு ஈரல் மிளகு ஃப்ரை அருமையாக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கலாம். இதை நான் ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். இப்போ நமக்கு ரொம்பவே டேஸ்டியான ஆட்டு ஈரல் மிளகு ஃப்ரை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா எங்கள் சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு நல்ல ரெசிபியோட உங்களை மீட் பண்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Subis Wonderland. Thank you.